வணக்கம். நாங்கள் இப்போ வந்து பிரான்ஸில் இருந்து டிஜிவியில் வந்து பாசலுக்கு போக போகிறோம். சுவிஸில் இருக்கிற பாசல் என்ற இடத்துக்கு. அது டி டிஜிவியும் எடுக்கலாம், ஃப்ளிக்ஸ் புஸ் அதுவும் எடுக்கலாம், பிளேனும் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து டிஜிவியில் தான் எடுத்து நாங்கள் நாங்கள் அன் போன நேரம் வந்து எடுத்த நேரம் வந்து விலை ஓரளவு இருந்தது. அறுபது யூரோ முடிஞ்சது ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு மட்டும். இப்போ பாசலன்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்பொழுது வந்து ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டோம். ட்ரெயினுக்குள்ளே வந்து பாருங்கள் எவ்வளோ விலை போகுதுண்டு வேகம் இருநூற்றி எழுபது இருநூற்றி அறுபத்தேழுண்டு இப்பொழுது காட்டி கொண்டிருக்கு. பிறகு குறைஞ்சி கொண்டு வரும், பிறகு கூடிக்கொண்டு வரும். சில இடத்துல முந்நூறுக்கும் மேலேயும் போனது. பிறகு அங்கே போய் பாசலுக்கு பிறகு நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்று வந்து கருத்த மாதா கோயிலுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து கருத்த கூட்டுக்குள்ளே பொன் நிறத்தில் தான் இந்த மாதா வைத்திருக்கிறார்கள் வெளியால். பிறகு தான் இனி உள்ளே போக போகிறோம். இது மாதாட தண்ணி வந்து இந்த பைப்பில் வந்து கொண்டிருக்கிறது. இதை பருகலாம். இது வந்து கோயிலுன்ற வெளி அமைப்பு மிகவும் அழகாக இருக்குது. பிரமாண்டமான கோயில். பார்த்தா நீங்கள் பா பார்க்கலாம். இதை தொடர்ந்து கொஞ்சம் படம் எடுத்தேன் நான். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஏதோ இசை நிகழ்ச்சி செய்கிறதுக்கோ அல்லது என்னத்துக்கோ மேடை போட்டிருந்தவர்கள். நாங்கள் போயிருந்த நேரம் அந்த மேடை போடப்பட்டிருந்தது. இதுதான் வெளி அமைப்பு. இனித்தான் நாங்கள் உள்ளே போக வேணும். வெளி இடத்தை பாருங்கள். வெளி இடம் நல்ல மலைகள் இருந்தது. போயிருந்தது. அங்கே படம் காணொளி எடுக்கக்கூடாதுன்ற போல் நான் எடுத்ததை பிறகு நிறுத்தி விட்டேன். சிறிது தான் எடுத்தேன். ஏதோ ஒன்று ரெண்டு படம் மட்டும் எடுத்திருந்தேன். இது ஒரே ஒரு படம் தான் உள்ளுக்குள்ளே எடுக்கக்கூடியதாக இருந்தது. இங்கே எடுக்க வேணாம்னு சொல்லிட்டார்கள். இப்போது வெளியால் வந்துட்டோம். இது வெளியால் வந்து ஒரு தட்டு பேர்களும் போட்டு கல் பதிச்சு இருக்குது. இது அப்புறம் அங்கால வெளியால் வந்து தான் அங்கால பா எடுத்தேன் நான். எல்லாம் மலை பக்கம் நல்ல காலநிலையாயும் இருந்தது. எல்லாம் நல்லபடியாக நடந்தது. இனி நாங்கள் வீடு செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.